ரெண்டாவது பாசுரம். நான் முகன் நாள் மிகை தருக்கை இருக்கு வாய்மை நலமகு சீர் உரோமஜனால் நவிற்றி நக்கன் ஊன் முகமார் தலையோட்டூன் ஒழித்த எந்தை ஒலிமலர் சேவடி அணைவீர் உழுசேயோட சூழ் முகமார் வளை அலைவாய் புகுத்த முத்தை தொல்குருகு சிலைய சினை என்ன சூழ்ந்தியங்க எங்கும் தேன் முகமார் கமலவயல் சேல்வாய் காழி ஸ்ரீராம விண்ணகரே சேர்மி நீரே. முதல் பாசத்தில் ஊரில் இருக்கிறவளை பற்றி சொன்னார். இந்த வேதம், யஜ்யம், இந்த அங்கங்கள் ஆறு, இசைகள் ஏழு, இதெல்லாம் மனுஷா சொல்கிற விஷயம். இப்போ இயற்கையை பற்றி சொல்கிறேன், புரிஞ்சுங்களா? இந்த ரெண்டாவது பாசத்தில் இது ரெண்டாவது போர்ஷன். முதல் லைனில் என்ன சொல்கிறார் பாருங்க. நான் முகன் நாள் மிகை தருக்கை. இந்த பிரம்மாவுக்கு வயசு ஜாஸ்தி, ரொம்ப வயசானவர், எத்தனை வருஷம் வேணால் உசுரோடு இருக்கலாம். அவருக்கு நாள் மிகு, அவருடைய வாழ்நாள் மிகுந்த ஜாஸ்தியாக இருக்குது, நாள் மிகை தருக்கை. ஆனால் ரொம்ப கர்வமாக இருந்தார் அவர். அடா நாம் எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளோ வருஷம் வேணால் நம்ம இருக்கலாம் அப்படின்னு இருந்தார் அவர். அந்த தருக்கை, அந்த கர்வத்தை அழிக்கிறதுக்கோசரம் ரோ உரோமச்சன்னு ஒரு முனி, அவர் தபஸ் பண்ணிகிட்டே இருக்கார். அவர் ரொம்ப நாளாக. பெருமாள் வந்து நின்றார், என்னையா சுவாமி வேணும் எனக்குன்னார். எனக்கு அவருக்கு உடம்பெல்லாம் ரோமச்சன்னா புரியும், உடம்பெல்லாம் ரோமம் அவருக்கு. எனக்கு இப்படி வேணும் லைஃபு. ஒவ்வொரு ரோம காலும் விழற போது விழறதுக்கு ஒரு பிரம்மாவோட ஆயுசு வரலையா இருக்குன்னு அப்படின்னா பார்த்துக்கோங்க. அவருக்கு எவ்வளோ வயசு, பிரம்மாவை விட வயசு ஜாஸ்தி, பல மடங்கு ஜாஸ்தி. அது மாதிரி பண்ணி அந்த கர்வத்தை ஒழித்ததை சொல்கிறார் இந்த பா இந்த முதல் ரெண்டு லைனில். நான் இதை சொன்ன அப்புறம் உங்களுக்கு புரியுறது. தருக்கைனா புரிஞ்சுட்டு கர்வம், அந்த நவிற்றினா அதை ஒழித்து அந்த உரோமச்சனுக்கு அப்படி ஒரு வரம் தந்து அவனுடைய ஒவ்வொரு உரோம காலம் பிரம்மாவினுடைய ஆயுசுக்கு சமம் அப்படின்னு சொன்னார். ஒவ்வொரு காலம் உதுதுன்னா பிரம்மாவோட ஆயுசு போயிட்டு ஒரு ஒரு ஆயுசு அப்படின்னா அவ்வளோ அவ்வளோ காலம் பார்த்துக்கோ. அதை சொல்கிறார் இந்த இடத்துல. இந்த அர்த்தத்தோட முதல் இந்த அர்த்தம் புரியுது பொதுவா. ஸோ முதல் ரெண்டு லைன் இந்த படி புரிஞ்சுக்கோங்க. நான் முகன் நாள் மிகை தருக்கை, நாள் நாள் வாழ்நாள், நான் முகன் நாள் மிகை தருக்கை இருக்கு வாய்மை நலமகு சீர் உரோமஜனால். இருக்குன்னா வேதம் தெரிந்தவன் அவன், வாய்மைனா உண்மையானவன். யார் இந்த உரோமச்சன்கிறவர்? தபஸ் பண்ணவர் அவர். நலமகு சீர் நலம் நல்ல நல்ல மிகுந்த பெருமைகளை உடையவர். அவருக்கு இந்த வரத்தை தந்து இந்த தருக்கையை ஒழித்தான் சுவாமிங்கிறது தான் இதெல்லாம். திருப்பி படிக்கிறேன். நான் முகன் நாள் மிகை தருக்கை இருக்கு வாய்மை நலமிகு சீர் உரோமஜனால் நவிற்றி நக்கண், இப்ப சிவபெருமான் சொல்றார், நக்கண் ஊன் முகமார் தலையோட்டூன் ஒழித்த எந்தை. அந்த கபால நன்மோக்கம் கண்டீர்னு சொல்ல பெருமாள் பிச்சை போட்டார், அவருடைய கையிலிருந்து அந்த கபாலம் விழுந்து சிவனு சிவனுடைய கையிலிருந்து. அதைத்தான் இதை அழகாக சொல்றார், ஊன் முகமார். அதில் மாம்சம்லாம் சேர்ந்துருக்கு அந்த ஓட்டில். தலையோ ஓட்டூன் ஊன் ஊன் இருக்கிறனா அதில் பிச்சை வாங்கி தான் சாப்பிட்டுட்டு இருந்தார் சிவன். அதான் அந்த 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 பாவத்தை போக்கினான் சுவாமி. அதைத்தான் அப்படி சொல்றார். நக்கண் ஊன் முகமார் தலையோட்டூன் ஒழித்த எந்தை ஒளிமலர் சேவடி அணைவீர். அப்படிப்பட்ட அவனுடைய பிரகாசமான திருவடிகளை போய் சேருங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். நான் திரும்பி இந்த நாள் இந்த வரையும் கிளியர் இப்போ மேற்கொண்டு பார்ப்போம். உரு உருசே ஓட சூல் முகமார் வளை அலைவாய் உகுத்த முத்தை தொல்குருகு திணை என்ன சூழ்ந்திழங்க. உழுசே ஓட, உழுவதற்காக பயன்படுத்துகிற எருதுகள்லாம் ஓடுறது எங்க வயல்ல. கொஞ்சம் இது இந்த லைன் புரியுறதுக்கு. சூழ் முகமார் வளை, வளைனா சங்குன்னு வச்சுக்கலாம், முத்துச்சிப்பின்னு வச்சுக்கலாம். அந்த சூழ் முகமை ஏற்கனவே பிரசவத்தில் அப்படி முழு பிரசவத்தில் இருக்குது அந்த வளை, அந்த சங்கு, அந்த சிப்பி. சூழ் முகமார் வளை அலைவாய் உகுத்த முத்தை. அது அவசரத்தில் இந்த பயத்தில் அலைவாய்னா த இது போய் த திகைத்து போய் இந்த முத்து சிப்பியை, இந்த சிப்பி முத்துவை ஈன்று விட்டது. இப்படி விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. உடனா அந்த இடத்துல அது போயின்னு இருக்கு. அந்த சலசலப்பில் அந்த தண்ணியில் சேர்ந்து இருக்கிற முத்துல சிப்பியில் இருக்கிற முத்து பிரசவிக்கப்படுகிறது. புரியுதா? இதை புரிய புரியுது உங்களுக்கு? என்ன சொன்ன உழுசே ஓட, உசேனா அந்த எருமைகள் ஓடுகிறது, உழுவதற்கு பயன்படுகின்ற எருதுகள் ஓடுகின்றன. உழுசே ஓட சூல் முகமார் வளை அலைவாய் உகுத்த முத்தை. என்ன பண்றது? தொல் குருகும் சினை என்ன சூழ்ந்தியங்க. தொல் குருகுன்னா இந்த கொக்கு இருக்கு பாருங்க, அது வந்து தன்னோட முட்டை அப்படின்னு நினச்சிருக்கு. தொல் குருகுன்னா கொஞ்சம் கண்ணு கண்ணு தெரியாது போல இருக்கு. அது தொல்னா வயசான பழைய குரு குருகு, அதனால அதுக்கு கண்ணு தெரியல. இந்த முத்தெல்லாம் இது தன்னோட முட்டை நினச்சிட்டு அதை சூழ்ந்து இயங்க. விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க, அவங்களால முடியுமா பார்த்துக்கோங்க. தொல் குருகு சுனையன் சினை சினை என்ன சூழ்ந்திழங்க எங்கும் தேன் முகமார் கமல வயல் சேல்வாய். எல்லா வயல்லையும் தாமரை பூத்துருக்கு. இதான் நடக்குமா தெரியாது. அவ்வளவு தண்ணி, நீர்வளம் அவ்வளவு ஜாஸ்தியானதுனால எங்கும் தாமரை, எங்கும் தேன் முகமார், வெறும் தாமரை இல்லை, தேன் மிகுந்த தாமரை. தேன் முகமார் கமல வயல் சேல்வாய். அங்க மீனும் அலைஞ்சிட்டு இருக்கு. சேல்வாய் வாய் காழிச்சீராம விண்ணகரே சேர்மி நீரே. உங்களுக்கு புரியுதா? சேர்ந்து படிக்கலாமா? ஆரம்பிக்கட்டுமா? நான் முகன் நாள் மிகைத்தருக்கை இருக்கு வாய்மை நலமகு சீர் உரோமஜனால் நவிற்றி நக்கன் பூண் முகமார் தலை ஓட்டூன் ஒழித்த எந்தை ஒளிமலர் சேவடி அணைவீர் ஓட சூழ் முகமார்பளை அலைவாய் உகுத்த முத்தை தொல்குருகோ சிலை என்ன சூழ்ந்தியங்கி எங்கும் தேன் முகமார் கமலவயல் சேல்வாய் காழிச்சீராம விண்ணகரே சேர்மி நீரே.